சொல்லுங்க சார், சொல்லுங்க.
நம்ம இந்திய நாடு வந்து சட்டத்தின்படி தான் ஆட்சி நடத்தும். அதாவது ரூல் ஆஃப் லாவை மட்டும்தான் நம்ம இந்திய நாட்டில் வந்து அமல்படுத்த முடியும். சட்டம் தான் மேலானது, லாஸ் தான் வந்து கிங் இங்க. அப்படி இருக்கும் பொழுது சட்டத்தை மீறி யாரும் செயல்பட முடியாது, இன்க்ளூடிங் the judiciary. அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா இங்க சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னை high court and also Madurai ஹைகோர்ட்ல public interest matter பொறுத்த வரைக்கும் சீஃப் ஜஸ்டிஸ் கோர்ட்டுக்கு தான் அதிகாரம் இருக்கு விசாரணை செய்வதற்கு. எதுவாக இருந்தாலும் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் மேட்டராக இருந்தால் சீஃப் ஜஸ்டிஸ் கோர்ட் தான் விசாரிக்கணும். அதுதான் ஹைகோர்ட் சைடு ரூல். ஆனா இங்க இந்த 742 பேரை வந்து வெளியேற்றின விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சிங்கிள் ஜட்ஜ் வந்து விசாரிக்கிறாங்க. We are not criticise the judgment or judiciary. ஆனா law of procedure in administrative ஃபங்க்ஷன்ல தவறாக இருக்கும்பொழுது நாங்க வந்து கோர்ட்டை அப்ரோச் பண்ணலாம். ஏன்னா because we are the part of the judiciary. அப்படி பண்ணும் பொழுது இங்க சிங்கிள் ஜட்ஜி அவருடைய ஆர்டர்ல எல்லாத்துலயுமே சொல்றாரு, it's a public interest matter, public interest at large அப்படின்னு அவர் சொல்றாரு. சொல்லும் பொழுது பேரா 2ல அவருடைய ஜட்ஜ்மெண்ட் 2 25ஆம் தேதி டேட்டும் சரி 6ஆம் தேதி டேட்டும் கிளீனா சொல்றாரு. அப்படி சொல்லும் பொழுது அவருக்கே தெரியும் பொழுது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் போது சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்சுக்கு மாத்துறது தான் முறை. அப்படி அதை தவிர மாத்தாம இவர் டைரக்ஷன் கொடுத்து அந்த டைரக்ஷன் மூலியமா பார் கவுன்சில் ஆக்ஷன் எடுத்தது அது அடிப்படையில இல்லா நிலை, இது வாய்ட் ஆப் இனிஷியோ. இதுதான் எங்களுடைய கன்டென்ஷன் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அப்படியே வந்து சீஃப் ஜஸ்டிஸ் கோர்ட்டுக்கு போனா சீஃப் ஜஸ்டிஸ் கோர்ட்ல டைரக்ஷன் கொடுத்து வேற எதனா டிவிஷன் பெஞ்சில் விசாரிக்கலாமே கண்டி நம்ம ஹைகோர்ட் ரூல்ஸ் பிரகாரம் சிங்கிள் ஜட்ஜி விசாரிக்கிறதுக்கு அதிகாரமே இல்லை. ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது, இப்ப இருக்கக்கூடிய பார் கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் யாரும் எலெக்டட் மெம்பர்ஸ் கிடையாது. எலெக்டட் மெம்பர்ஸ் இல்லாதவங்க எந்த காரணத்தை கொண்டும் முக்கிய முடிவுகளை எடுக்க முடியாது. ஒரு எக்ஸாம்பிள், எப்படி காபந்து முதலமைச்சர் இருக்கிறாரு, ஒரு இதுல முதலமைச்சர் இல்லாத போது காபந்து முதலமைச்சர் இருக்காங்களோ அந்த மாதிரி இப்ப காபந்து கமிட்டி தான். அந்த கமிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது. அப்படியே இந்த கோர்ட் டைரக்ஷன் பண்ணியிருந்தாலும் அந்த கோர்ட்டுடைய டைரக்ஷன் எங்களை பொறுத்த வரைக்கும் ரூல் ஆஃப் லா பிரகாரம் வராது, அதை வந்து செயல்படுத்தவும் முடியாது.
ஓகே.
அதே மாதிரி கடைசியா ஒரு டைரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த டைரக்ஷன் இது வெரிஃபிகேஷன் ரூல் 2005க்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜிக்கு. வெரிஃபிகேஷன் ரூலை பொறுத்தவரைக்கும் கிளீனா சொல்லப்பட்டிருக்கிறது. அது எந்த ஒரு அட்வொகேட்டையும் துன்புறுத்துவதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கை அல்ல. அந்த ரூலை பொறுத்த வரைக்கும் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாருமே பிராக்டிஸ் பண்றாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டுமே அந்த ரூலை கொண்டு வந்தாங்க. அந்த ரூல்ல இந்த டைரக்ஷன் எடுத்துன்னு போய் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு சட்டப்படி எந்த விதமான முகாந்தாரமும் இல்லை. இந்தியா வந்து ஒரு ரூல் ஆஃப் லாவை பேஸ் பண்ண நாடு. சட்டத்தை மீறி யாரும் ஆக்ட் பண்ண முடியாது. அதை மீறி செய்தால் அது நிச்சயமாக வாய்டு.
ஓகே.